கண்ணீருக்கு பதில் உண்டு. அன்னாளின் கண்ணீரை தேவன் எப்படி துடைத்தார் தெரியுமா? எல்கானாவுக்கு 2 மனைவிகள். ஒருத்தி பெயர் அன்னாள், மற்றவர் பெயர் பெனிக்காள். பெனிக்காளுக்கு குழந்தைகள் இருந்தது, அன்னாளுக்கோ குழந்தைகள் இல்லை. ஆதலால் அன்னாள் மனமுடைந்து காணப்பட்டாள். பெனிக்காளோ தன்னுடைய வார்த்தைகளால் அன்னாளை துக்கப்படுத்தி கொண்டே இருந்தாள். ஆதலால் மிகவும் மனம் கசந்து நொந்து போனாள். அவனுடைய கணவர் எல்கானா எவ்வளவு ஆறுதல் சொல்லியும் ஆறுதலை சமாதானத்தை அன்னாவால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அன்னாள் என்ன செய்தாள் தெரியுமா? தேவனுடைய சமூகத்துக்கு சென்று மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். தன்னுடைய இருதயத்தில் இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்தாள். அதற்கப்புறம் அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை. சிறிது காலத்திலேயே அவளுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை சாமுவேல் பிறந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அன்னாளை போல நாம் கண்ணீரோடு இருக்கலாம். நம்முடைய குறைகளின் நிமித்தமாய் மற்றவர்களால் நாம் காயப்படுத்தப்படலாம், துக்கப்படுத்தப்படலாம், கேலி செய்யப்படலாம். நாம் கலங்கி சோர்ந்து போக வேண்டாம். நம்முடைய குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபிக்கும் போது ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில் அன்னாளுக்கு கொடுத்த அதே போல ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மை மகிழ பண்ணுவார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் எல்லாவற்றையும் மாற்றி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர்.